ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நிறைய எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்துட்டு இன்னைக்கு அய்யனார் துணை அப்படின்ற ஒரு நியூஸ் சீரியல் வருது அப்படிங்கிறது தெரியும். அந்த சீரியலுடைய entire cast and crew update தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பேச போகிறேன். எஸ், ஆல்ரெடி சோஷியல் மீடியாஸில் நிறைய அப்டேட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீரியல் வந்துட்டு குளோபல் வில்லேஜஸ் உடைய ப்ரொடக்ஷனில் வருது. ஸோ ரவிக்குமார் சார் அவர் தான் வந்துட்டு டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ அதாவது பிரவீன் மேனன் சார் டைரக்ட் பண்ணுவாருன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ டேரக்டர் வந்து மாற்றிருக்காங்க. அதாவது இவர் தான் வந்துட்டு டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ இந்த சீரியலில் தான் மெயின் லீட்ஸாக, அதாவது மெயின் லீடாக நம்மளுடைய மதுமிதா அவங்க வந்து பண்றாங்க, எதிர்நீச்சல் ஹீரோயின். அந்த பக்கம் எதிர்நீச்சலுடைய ப்ரொமோ வந்திருந்தாலும் வேற ஒரு ஹீரோயின் போட்டு ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மதுமிதாவுடைய சீரியல் இங்க விஜயில வருது. ஓகேங்களா, ரொம்பவே சந்தோஷம். ஸோ இவங்க தான் வந்துட்டு ஹீரோயினா பண்றாங்க. ஹீரோவா வந்துட்டு நம்மளுடைய அரவிந்த் அவர் தான் பண்றாரு அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. பட் இதுக்கு நடுவில் முன்னா இருக்கார் இல்லையா, ஸோ அவருமே இந்த சீரியலை கமிட் ஆகியிருக்காரு அப்படின்ற ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ முன்னாவும் மதுமிதாவும் பேரா, இல்லைன்னா வந்துட்டு முன்னாவும் அரவிந்தும் பேரா அப்படிங்கிறது எனக்கு சீரியஸாக கன் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கு. பட் நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட் வரைக்கும் அரவிந்தும் மதுமிதாவும் தான் பேர் அப்படின்ற மாதிரியான சில அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் வந்து மேஜர் அப்டேட்டு, மூணு பேர். அதை தொடர்ந்து இந்த சீரியலில் இணைஞ்சிருக்கு அதர் கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா பிக்சர், இதுதான் வந்துட்டு சீரியலுடைய பூஜா பிக்சர். ஓகேங்களா? ஸோ அதில் அந்த லெஃப்ட் லெஃப்ட் சைட்லேருந்து இந்த வருவோம். ஸோ அங்கே வந்துட்டு அந்த எல்லோ கலர் சாரி கட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு நிறைய விஜய் டிவி சீரியல்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ கரண்ட்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸில் பண்ணுறாங்களே அந்த அம்மான்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ஷுவராக தெரில. இவங்களை ஏதோ ஒரு சீரியல் நான் கண்டிப்பாக பார்த்துருக்கேன்னு தெரியுது. பட் எந்த சீரியல் அப்படிங்கிறது தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ரெண்டு கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு நியூ ஃபேஸ் மாதிரி தெரியுது. நீங்கள் வேற ஏதாச்சும் சீரியல்ஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதையுமே சொல்லலாம் கமெண்ட்ல. அது தொடர்ந்து ஒரு பாட்டி கேரக்டர் ஒருத்தவங்க பின்னாடி நிற்கிறாங்க, அது யாருன்றது ஐடென்டிஃபை பண்ண முடியல. அது தொடர்ந்து நம்மளுடைய Akshay Bharathi is back. Yes, நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சிறகடிக்க ஆசையில் ஜீவா ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதை தொடர்ந்து இப்போ மகாநதியிலுமே வந்துட்டு அந்த குமரனுக்கு பேரா அந்த கொஞ்ச நாள் அந்த இது டெலிவிஷன் ஷூட்டிங் இருக்கும் இல்லையா, அதில் வந்து கொஞ்ச நாள் வந்துட்டு இருப்பாங்க. சின்ன மருமகள் சீரியல் பண்ணுறாங்க. அது தொடர்ந்து முத்தழகு சீரியல் லாஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு இப்போ இந்த சீரியலுமே ஒரு மெயின் லீடாக வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறவங்க தான் நம்முடைய மதுமிதா. ஸோ உங்களுக்கு தெரியும். அதுக்கு பக்கத்தில் அரவிந்த், ஸோ அவர் தான் வந்துட்டு ஹீரோவாக பண்ணுறாரு அப்படின்ற அப்டேட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஆக்டர் முன்னா. ஸோ இவரை வந்துட்டு கடைசியாக ராஜபார்வை சீரியல் பார்த்தோம். அது தொடர்ந்து வைதேகி காத்திருந்தல் சீரியலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் தான் ரீப்ளேஸ் ஆகி வந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து எபிசோட்ல இருந்து அப்படியே அது ஸ்டாப்பாகவே ஆகிடுச்சு. ஸோ நல்ல ஒரு டேலண்டட் ஆக்டர். இந்த சீரியல் மூலியமாக அவருக்கு நல்ல ரீச் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை தொடர்ந்து இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒருத்தர் வந்துட்டு விஜே, ஸோ ஒருத்தர் வந்துட்டு விஜே, ஸோ அவர் வந்து விஜய் அருண் விஜய் கார்த்திக் அருண் கார்த்திக் நினைக்கிறேன் அவருடைய நேம். ஸோ அவர் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இருக்கிறவர். ஸோ அதை தொடர்ந்து வந்துட்டு நம்முடைய ஆக்டர் பர்வஸ். ஸோ இவர் வந்துட்டு நிறைய கனகாலம் காலங்கள் சீரியல் சீரியலில் பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸுமே கூட பண்ணுறாரு அப்படின்ற மக்களை கேள்விப்பட்ட வெப் சீரிஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அது தொடர்ந்து சோஷியல் மீடியாஸ்ல இவங்கெல்லாம் நல்லாவே பிரபலம் ஆனாங்க அப்படிங்கிறதான். ஸோ சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சின்ன சின்ன பசங்களாக போட்டிருக்காங்க பாருங்களேன். ஸோ அதுதான் வந்து பேச வேண்டிய விஷயம். அதே போல் ரேஷ்மா அவங்க வந்து இந்த சீரியலை ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அப்டேட்டுமே இருக்குது. ஸோ அவங்க யார் அப்படின்னா பாரதி கண்ணம்மா சீசன் டூவில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக சீரியலுக்குள்ளே வந்திருந்தாங்க. அது தொடர்ந்து இப்போ வந்துட்டு நம்மளுடைய சக்திவேல் சீரியலில் வந்துட்டு தங்கச்சி ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க சார், தெரியுங்களா உங்களுக்கு அவங்க? ஸோ அவங்களுமே வந்துட்டு ரேஷ்மா பிரசாத், ஸோ அவங்க வந்து இந்த சீரியலில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்குது. ஸோ அது இல்லாமல் அப்பா கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஈரமான ரோஜாவேல அப்பா ரோல் பண்ணியிருப்பார் இல்லையா? ஸோ அவர் வந்துட்டு இந்த இந்த சீரியலில் கேஸ்ட் இணைஞ்சிருக்காரு. ஸோ அவர் தான் அந்த பிக்சர் பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் தொடர்ந்து இந்த பக்கம் நம்மளுடைய பாக்யலட்சுமி தாத்தா, ஸோ அவர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் யாரோ ஒரு கேரக்டர் வந்து மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கேள்விப்பட்டேன். ஸோ இதில் அப்பா கேரக்டர், ஹீரோவோட அப்பாவா ஹீரோயினோட அப்பாவா யாருன்னு தெரியல. ஸோ அவங்களோட கேரக்டர் மட்டும் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி டீம் சைடுலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது யார் அப்படிங்கிறது தெரியல. பட் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து கன்ஃபார்மாக வர போகிறாங்க அப்படிங்கிறதான். ஸோ நிறைய விஜய் டிவி ஆர்டிஸ்ட் முன்னிலையில் தான் அந்த சீரியல் நடக்குது அப்படின்றது கிளியராக புரிஞ்சுக்க முடியுது. பெரிய ஆர்டிஸ்ட்டோ இல்லை புதுசாக வரவங்களோ அந்த மாதிரி யாரும் கிடையாது. ஸோ மதுமிதா மட்டும் தான் சன்லேருந்து வந்திருக்காங்க. மிச்சம் எல்லாருமே ஓரளவுக்கு விஜய் டிவிக்கு பரிச்சயமான ஆள் அப்படிங்கிறதான். ஸோ பிரவீன் பெனட் சாருடைய கண்காணிப்பில் தான் கண்டிப்பாக சீரியல் நகரும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். முக்கியமாக டைட்டிலுமே கூட அய்யனார் துணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமி நேமையே தூக்கி அப்படியே வச்சிருக்காங்க. ஸோ குடும்ப ரிலேட்டடாக கொஞ்சம் வில்லேஜ் ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஸோ கண்டிப்பாக இந்த சீரியல் நல்லா ரீச் ஆகணும். கண்டிப்பாக ஒரு பீக் ப்ரைம் டைம் அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஸோ எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி லான்ச் பண்ணலாம். ஏன்னா பாக்கியலட்சுமியுமே கொஞ்சம் டவுன் ஆகுது இல்லையா? ஸோ என்ன கேட்டேன் என்ன கேட்ட வரைக்கும் எயிட் தேர்ட்டி ஏதாச்சும் சீரியல் லான்ச் பண்ணிட்டு பிக் பாஸ் முடியும் போது பாக்கியலட்சுமி தூக்கி டென் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் பண்ணலாம். இது என்னுடைய ஒரு புரிதல். ஏன்னா பாக்கியலட்சுமிக்கு நல்ல ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஒரு டென் ஓ கிளாக் ஸ்டார்ட்ல கண்டிப்பாக சர்வை பண்ணும். ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்ச ஒரு சீரியல் லான்ச் ஆகுது அப்படின்னா அந்த நைன் தேர்ட்டி அண்ட் டென் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்லாட்டே பேக் ஆகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் பாப்புலரான சீரியல் தூக்கிட்டு போய் நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா ஈஸியாக அங்கே வந்து டிஆர்பி ஓரளவுக்கு நல்லா வாங்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு கருத்துமே கூட. சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ இந்த சீரியல் பற்றின அடிஷ்னல் காஸ்ட் அண்ட் க்ரூஸ் வேறு ஏதாச்சும் அப்டேட்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனே உடனே ஷேர் பண்ணுறேன். இது இல்லாமல் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபோஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒர்க் ப்ரெஷர்னால என்னால் அவ்வளோவா போஸ்ட் பண்ண முடியல ரெகுலராகவே. ஸோ இப்போ இந்த மந்த் வந்து இயர் எண்ட் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் ஒர்க் அதிகமாகவே போயிட்டு இருக்கு. ஸோ இன் பிட்வீனில் எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் ஒன் பை ஒன்னாக நான் பேசி வச்சிடறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நான் நார்மலாக வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.